அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்னைக்கு தேதி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க, புதன்கிழமைங்க. வார வார புதன்கிழமை அன்னைக்குங்க நம்ம கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்துக்கு பக்கத்தில் இருக்கிற அன்னூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பார்த்தீங்கன்னா தேங்காய்ங்க, கொப்பரை தேங்காய் மற்றும் தேங்காய் தொட்டி இந்த மூணுமே ஒரே நாளில் ஏலம் நடக்குங்க. விவசாயிகளுங்க காலையில் ஒரு எட்டு ஒம்பது மணிக்குள்ளேங்க தேங்காய், தேங்காய் தொட்டி மற்றும் கொப்பரை இந்த மூணையுமே தரம் வாரியாக பிரித்து மண்டி கொண்டு வந்துடணுங்க. மண்டி கொண்டு வந்தீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து டோக்கன் நம்பர் போட்டு உங்களுக்கு வந்து லாட் நம்பர் கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் ஏலம் நடக்குங்க. இந்த மண்டி எங்கே இருக்குன்னாங்க, நம்ம அன்னூர்லேருந்து தாலுக்கா ஆஃபீஸ் போகிற வழியில் தாலுக்கா ஆஃபீஸ் பக்கத்துலேயே செயல்பட்டு இருக்குதுங்க. இன்றைக்கி நடந்த ஏலத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தம் பதினாலாயிரத்தி நூற்றி ஐம்பது தேங்காய்கள் வந்துங்க ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. இதுலைங்க தேங்காய் தரத்துக்கு ஏற்ற மாதிரிங்க தண்ணி ஆடாத மொட்டையாக உரிச்ச தேங்காய்ங்க ஒரு கிலோ அதிகபட்சமாக எழுபது ரூபா தொண்ணூத்தொம்பது காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. அதுக்கு அடுத்தபடியாங்க மட்டை உரித்த தேங்காய்கள்ங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா குறைந்தபட்ச விலையாக ஐம்பத்தி ஒரு ரூபாய் அறுபது காசுல இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ அறுபத்தி ஒரு ரூபா பத்து காசு வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. அதுக்கு அடுத்தபடியாங்க தேங்காய் பருப்புங்க. தேங்காய் பருப்பு மொத்த வரத்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஆறு கிலோங்க. காய்ச்சலுக்கு அதனுடைய தரத்துக்கு ஏற்ற மாதிரிங்க ஒரு கிலோ குறைந்தபட்சமாக நூற்றி நாற்பத்தி மூணு ரூபா எண்பத்தொம்போது காசுல இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ இரநூத்தி பதினெட்டு ரூபா அறுபது காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. அதுக்கு அடுத்தபடியாங்க தேங்காய் சிரட்டை, அதாவது தேங்காய் தொட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இதனுடைய மொத்த வரத்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி இருபத்தி ஒரு கிலோங்க. தேங்காய் தொட்டி தரத்துக்கு ஏற்ற மாதிரிங்க ஒரு கிலோ குறைந்தபட்சமாகவும் அதிகபட்சமாகவும் ஒரே விலை தாங்க, இருபத்தொம்போது ரூபா நாற்பத்தி மூணு காசுக்கு கொள்முதலாக இருக்குதுங்க. நன்றி, வணக்கம்.